LGயிலிருந்து மூணு புது ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோனை வந்து மார்க்கெட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது V50 Thinq 5G, G8 Thinq மற்றும் g8s Thinq ஆகிய மூணு டிஃப்ரெண்ட்டான ஸ்மார்ட் ஃபோனை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு ஸ்மார்ட் ஃபோனில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த LGயோட மூணு ஃப்ளாக்ஷிப் ஃபோனை பற்றி பார்க்கும்போது இதில் LG V50 Thinq 5G அப்படிங்கிறது இருக்கிறதுலே ஹை எண்ட் வெர்ஷன். அதாவது LG G8 Thinkங்கிறது நார்மல் வெர்ஷனாகவும் LG G8s Thinq அப்படிங்கிறது இந்த மூணு ஃபோனில் வந்து செக்மெண்ட் கம்மியான ஃபோனாக வருது. ஸோ முதல்ல இந்த மூணு ஃபோனை பற்றி பேசும்போது சைட் பை சைட் கம்பேரிசன் பண்ணிவிட்டு எதெல்லாம் வந்து காமனான விஷயங்கள் இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மூணு ஃபோனில் வந்து LG G8 மற்றும் g8s ஆகிய ரெண்டு ஃபோனில் வந்து TOF camera இருக்கிறதுனால இதில் வந்து யூனிக்காக வந்து ஒரு அன்லாக் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் கையை வச்சு ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு ஹேண்ட் ஐடி அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க TOF camera மூலமாக 3D visual images வந்து கேப்சர் பண்ணும். அதாவது உங்கள் கையில் எவ்வளோக்கு எவ்வளோ நரம்பு வந்து திக்காக இருக்குது, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஹீமோக்ளோபின் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வச்சு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோனை அன்லாக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது தெரில. ஏன்னா camera வச்சு ஹீமோக்ளோபின் கண்டுபிடிக்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குங்கிறது தெரில. ஆனால் வந்து இது ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் உள்ள மூவ்மெண்ட் மூலமாக ஃபோனை வந்து நிறைய விஷயங்கள்ல அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்ஷன்ஸும் அதால் செய்ய முடியும். ஸோ குறிப்பாக வந்து எந்த மாதிரியான கெஸ்டர் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்றாப்புல ஃபோன் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒருவேளை நீங்கள் வந்து வால்யூமை கூட்டணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஹேண்டை டில்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், வால்யூம் கூடும் குறையும். இது மாதிரி நிறைய features இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டான ஃபீச்சர் தான், இருந்தாலும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இதுக்கு தேவைப்படுது. இந்த ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமராவால் உங்கள் ஃபேஸையும் அன்லாக் பண்ண முடியும். ஸோ செக்யூராக வந்து 3D face unlock மூலமாக உங்கள் ஃபேஸை வந்து அன்லாக் பண்ணும். இந்த மூணு ஃபோனில் LGயோட V50 Thinkல மட்டும் ஒரு அடிஷனலாக ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கேஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேஸ் வந்து உங்கள் ஃபோனில் மாட்டிட்டீங்கன்னா போதும், ரெண்டாவது ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். அதாவது கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே ஃபோன் ஸ்க்ரீன் போக அடிஷனலாக ஒரு ஸ்க்ரீன் வந்து ஒர்க் ஆகும். அது கேமிங் யூஸ் பண்ணுறதுக்கு, கேமிங் விளாடுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அல்லது மட்டும் இல்லாமல் மல்டி டாஸ்கிங் நிறைய செய்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ மூணு ஃபோனுமே சரி, ஃப்ரண்ட்டும் சரி பேக் சைடும் சரி, கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5ஆல் கொடுத்துருக்காங்க. அலுமினியம் ஃப்ரேம்லேருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் சாலிடான கன்ஸ்ட்ரக்ஷனாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூணு ஃபோனில் வந்து நமக்கு வந்து LG V50 Thinq 5G மற்றும் G8 Thinq 5 அப்படிங்கிற ரெண்டு ஃபோன்லேயும் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதை IP68 resistance இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி பட்டாலும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இதில் வந்து குறைஞ்ச செக்மெண்ட்டான LG G8s Thinkல வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இல்லை. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது LGயோட V50 Thinq 5Gயில் வந்து நமக்கு வந்து POLED display கொடுத்துருக்காங்க. அதாவது 6.4 இன்ச் டிஸ்பிளே. இது ஒரு 1440 ரெசல்யூஷனோட டிஸ்பிளே, 19:5:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வருது. 537 ppi density இருக்குது. ஸோ ரொம்ப ஷார்ப்பான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு ஃபோன்லேயுமே வந்து நமக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5ஓட ப்ரொடெக்ஷன் இருக்குது. இந்த LG V50 Thinq 5Gயில் மட்டும் நமக்கு வந்து டால்பி விஷன் சப்போர்ட் இருக்குது. HDR10 support, always on டிஸ்பிளேயோட support இருக்குது.
அதே மாதிரி LGயோட G8 Thinqல வந்து நமக்கு வந்து 6.1 இன்ச் AMOLED display கொடுத்துருக்காங்க. இதுவுமே 1440 டிஸ்பிளேல 19:5:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வருது. 564 ppi density இருக்குது. இதுலேயுமே வந்து கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5ஓட சப்போர்ட், DCI-P3, Dolby Vision, HDR10 மாதிரியான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. மூணாவது ஃபோனான LGயோட G8s Thinq பற்றி பார்க்கும்போது இதில் 6.2 இன்ச் AMOLED display கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து 1080p resolution மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 402 ppi density இருக்குது. ஸோ இதுலேயுமே Corning Gorilla Glass 5, DCI-P3 support, Dolby Vision, HDR10, always on display எல்லா சப்போர்ட்டும் இருக்குது. இருந்தாலும் மற்ற ரெண்டு ஃபோனை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து 1080p resolution தான் இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூணு ஃபோன்லேயும் வந்து நமக்கு வந்து நார்மலான நாச் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சர் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு அடிஷனலாக வந்து கொஞ்சம் நாச் பெருசாக வருது. அடுத்ததாக மூணு ஃபோன்லேயும் வந்து ஆண்ட்ராய்ட் 9.0 பையில் தான் ரன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் மூணு ஃபோனும் வந்து Qualcomm Snapdragon 855 சிப்செட்டில் தான் ரன் பண்ணுறாங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் எந்த விதமான ஹெவியான ஆப்ஸ் மற்றும் கேம்ஸ் கொடுத்தா கூட ஈஸியாக ரன் ஆயிரும். இதில் வந்து LG V50 Thinq 5Gயில் மட்டும் 5G support இருக்குது. மற்ற ரெண்டு ஃபோன்லேயும் வந்து இந்த சிப்செட்டில் வந்து 5G support இருந்தாலும் அவங்க கொடுக்கல. ஸோ இந்த 5G வெர்ஷனுக்கு மட்டும், அதாவது LG V50 Thinqல மட்டும் 5G support இருக்குது. மற்ற ரெண்டில் 4G support தான் இருக்குது. ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் பொறுத்தவரையும் மூணு ஃபோன்லேயுமே வந்து 6 GB RAM version தான் இருக்குது. மூணுலேயுமே வந்து 128 GB internal storage configuration இருக்குது. அது வந்து LGயோட G8s வெர்ஷனில் மட்டும் உங்களுக்கு வந்து அடிஷனலாக 6 GB RAM with 128 GB storage வந்து அடிஷனலாக கிடைக்குது. மைக்ரோ SD card ஸ்லாட்டும் மூணு ஃபோன்லேயுமே இருக்குது. ஒருவேளை சிங்கிள் சிம் வெர்ஷன் வாங்குனீங்கன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து டெடிகேட்டட் ஸ்லாட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க. டுவல் சிம் ட்ரே வாங்குனீங்கன்னு நினச்சிங்கன்னா, ஸோ டுவல் சிம் வாங்கும்போது அது ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டாக வருது. அதாவது ரெண்டு சிம் கார்டு, அப்படி இல்லைன்னா ஒரு சிம்மும் ஒரு மைக்ரோ SD கார்டும் அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். அடுத்ததாக இந்த மூணு ஃபோனில் உள்ள camera பற்றி பார்க்கலாம். மூணு ஃபோன்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து ட்ரிபிள் camera தான் கொடுத்துருக்காங்க. இதில் LG V50 Thinq மற்றும் G8 Thinq இந்த ரெண்டு ஃபோன்லேயும் வந்து ட்ரிபிள் camera வந்து காமனான விஷயமா கொடுத்துருக்காங்க. மொதல் camera வந்து 12 மெகா பிக்சல் camera. இது வந்து 27 mm ஸ்டாண்டர்ட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. f1.5 ஆப்பர்ச்சரில் வருது. இது வந்து 3 axis optical image stabilisation, dual pixel phase detection auto focus support இருக்குது. ரெண்டாவது camera ஒரு டெலிஃபோட்டோ லென்ஸ் camera, அதாவது 12 mega pixel camera telephoto lens கொடுத்துருக்காங்க. f2.4 ஆப்பர்ச்சரில் 2x optical zoom support இருக்குது. அது மட்டும் இல்லாமல் optical image stabilisation, phase detection auto focus support இருக்குது. மூணாவது camera ஒரு 16 mega pixel ultra wide camera, 16 mm lens கொடுத்துருக்காங்க. f1.9 ஆப்பர்ச்சரில். இதில் வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் சப்போர்ட் கிடையாது. அது வந்து LG G8 வச்சு பார்க்கும்போது நமக்கு V50 Thinqஐ வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இதில் வந்து லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் LG V50யில் வந்து நமக்கு வந்து 3 axis optical image stabilisation support இருந்துச்சு. ஸோ இதுக்கும் அதுக்கும் இதுவும் ஒன்று தான் வித்தியாசம். அதுவே LGயோட G8s Thinqஐ வச்சு பார்க்கும்போது கேமராவில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா பிரைமரி சென்சார் வந்து வழக்கமான சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. 12 மெகா பிக்சல் சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே laser auto focus support, optical image stabilisation support இருக்குது. ரெண்டாவது camera வந்து 16 மெகா பிக்சலுக்கு பதிலாக 13 mega pixel wide angle lens கொடுத்துருக்காங்க. அதாவது அல்ட்ரா வைட் கிடையாது. மூணாவது camera வந்து வழக்கமாக நம்ம பார்த்த அதே 12 மெகா பிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த மூணு ஃபோன்லேயுமே வந்து நமக்கு வந்து 4K resolution video 30 frame per second, 60 frame per செகண்டில் கேப்சர் பண்ண முடியும். அது மாதிரி 1080p footage வந்து உங்களுக்கு வந்து 240 ஃப்ரேம் per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். அதாவது V50 Thinkல. மற்ற ஃபோனில் வந்து 1080p footage வந்து 60 ஃப்ரேம் per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். ஸ்லோ மோஷன் வீடியோ பொறுத்தவரையும் நமக்கு 720p resolution video 240 frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும் சொல்லியிருக்காங்க. மற்றபடி கைரோஸ்கோபிக் கேட்ராக்ட் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் எல்லா ஃபோன்லையுமே கொடுத்துருக்காங்க. அடிஷனலாக ஸ்டீரியோ சவுண்ட் ரெக்கார்டிங் குவாலிட்டியும் இதில் கிடைக்கும். செல்ஃபி camera பற்றி பார்க்கும்போது நமக்கு வந்து LG V50 Thinkல வந்து டியூல் camera ஃப்ரண்ட் ஃபேசிங்கில் கொடுத்துருக்காங்க. 8 mega pixel plus 5 mega pixel அப்படிங்கிற camera காம்பினேஷன் இருக்குது. இந்த 8 மெகா பிக்சல் f1.9 ஆப்பர்ச்சர்லையும் 5 mega pixel f2.2 ஆப்பர்ச்சர்லையும் வருது. இது வந்து 5 மெகா பிக்சல் camera வந்து ஒயிட் லென்ஸாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து LG G8sலையும் G8லையும் ரெண்டும் காமனாக டியூல் ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமராவாக 8 mega pixel camera with f1.7 aperture கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது camera வந்து ஒரு TOF கேமராவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள பேட்டரி பற்றி பேசும்போது LGயோட V50 Thinq 5Gயில் வந்து நமக்கு வந்து 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. அது வந்து G8உம் G8sலையும் வந்து உங்களுக்கு 3500 mAh battery கொடுத்துருக்காங்க. மூணுலேயுமே வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. குயிக் சார்ஜ் 3.0 சப்போர்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறும். 18 வாட் சார்ஜிங் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு USB power delivery 2.0 சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இதில் வந்து LG V50 Thinq 5Gயில் மட்டும் QI fast charging support இருக்குது. மற்ற ரெண்டு ஃபோன்லேயும் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணுலேயுமே வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணுலேயும் சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு 3.1 type C converter reversible connector கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் NFC சப்போர்ட்டும் இருக்குது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து dual band WiFi, Bluetooth version 5.0 மாதிரியான சப்போர்ட் இருக்குது. 3.5 mm headphone ஜாக்கோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஃபோன்லேயுமே நமக்கு வந்து DTS X surround sound support இருக்குது. அதனால் ஹெட்ஃபோன் வச்சு கேட்கும்போது பயங்கரமாக குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மூணு ஃபோன்லேயே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பற்றி பார்க்கும்போது LGயோட V50 Thinkோட விலை வந்து கிட்டத்தட்ட வந்து 73,105 ரூபாய் வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது கன்வெர்ட்டபிள் ப்ரைஸில். அது மட்டும் இல்லாமல் டியூல் ஸ்க்ரீன் அசசரி, அதாவது ரெண்டாவது ஸ்க்ரீன் வந்து மாட்டி யூஸ் பண்ணுற அசசரியோட விலை மட்டும் 13,350 ரூபா வருது. ஸோ இந்தியாவுக்கு வரும்போது எக்ஸாக்டான ப்ரைஸ் தெரியும். மற்ற ரெண்டு ஃபோனோட விலை வந்து இப்போதைக்கு வந்து தெரில. அதாவது LG G8 மற்றும் LG G8s விலை வந்து இப்போதைக்கு தெரியல. ஸோ லான்ச் ஆகும்போது எக்ஸாக்டாக தெரியும். ஸோ இந்த மூணு ஃபோனும் இந்தியாவுக்கு மார்க்கெட்டுக்கு லான்ச் பண்ணும்போது பைனல் லிங்க்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி மேலும் பல புது ஃபோன்களை பற்றி தெரியும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் அருண், டெக் தமிழுக்காக மற்ற வீடியோவில் உங்கள் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.